வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கணும். நானும் நல்லா இருக்கிறேன். நான் இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் கத்தரிக்காய் தொக்கு தான் செய்ய போகிறேன். இந்த கத்தரிக்காய் தொக்கு நாங்கள் 15-20 நாளைக்கும் வச்சு சாப்பிடலாம். அப்படித்தான் நான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்ன்றதை பார்ப்போம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நான் சுத்தமாக கழுவி எடுத்து வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். என்னென்று சொன்னால் உள்ளி பாருங்கள், கொஞ்சம் நிறைய உள்ளி எடுத்திருக்கிறேன். கத்தரிக்காய் வெட்டி கழுவி எடுத்திருக்கிறேன். மாங்காய், இஞ்சி, வெங்காயம், கருவேப்பில்லை. பாருங்கள், இஞ்சி வந்து ஒரு பிடி நான் எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்திருக்கிறேன். இஞ்சி கூட போடுறது நல்ல. அதை மாதிரி வெங்காயம், கருவேப்பில்லை இதெல்லாம் நான் எடுத்து சுத்தமாக கழுவி எடுத்து வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கத்தரிக்காய் தொக்கு நாங்கள் ஒரு 15-20 நாளைக்கு வச்சு சாப்பிடலாம், பழுதாகாது. அப்படித்தான் நான் செய்ய போகிறேன். அதனோட மாங்காயும் குட்டி குட்டியாக நான் வெட்டி எடுத்திருக்கிறேன். இந்த தொக்குல இனிப்பு, புளிப்பு, காரம் இது மூன்றும் சேர்ந்துருக்கும், நல்லா இருக்கும். நான் நேரத்தோட ஒரு 3 தடவை இந்த இது செய்திருக்கேன். இது 4வது தடவை இந்த கத்தரிக்காய் தொக்கு செய்கிறேன். கத்தரிக்காய் மேலதிகமாக இருக்குது, அநியாயமாக வேஸ்ட் பண்ணக்கூடாது தானே. அதுக்காக இப்படி நான் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சேன்னு சொன்னால் 15-20 நாளைக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ நான் வெட்டி வச்சிருக்கிற எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பொரிச்சு எடுப்போம். வெங்காயம், உள்ளி, கத்தரிக்காய் இதெல்லாம் நாங்கள் பொரிச்செடுப்போம். பொரிச்செடுக்கிறத நாங்கள் டிஷ்யூவில் நாங்கள் போட வேணும். ஏன்னு சொன்னால் எண்ணெய், அப்போ அதனால் நாங்கள் டிஷ்யூ யூஸ் பண்ண வேணும். எண்ணெய் அதிகமாக சாப்பிடவும் கூடாது தானே, அப்போ அதனால் நாங்கள் டிஷ்யூவில் போட வேணும். நான் இந்த இது இப்போ ஒலிவ எண்ணெய் தான் நான் சேர்க்கிறேன். ஒலிவ எண்ணெய் ஆரோக்கியமானது. என்ன பொரிச்சதெல்லாம் சன்ஃப்ளவர் எண்ணெய். இப்போ இது செய்கிறதுக்கு நான் ஒலிவ எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். அதில் கடுகு, சீரகம் சேர்த்துருக்கிறேன். கருவாப்பட்டை, ஏலங்காய், கராம்பு சேர்த்துருக்கேன். இது லேசாக கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு ஒரு சொட்டு உள்ளி சேர்க்குறேன். ஏனெண்டா உள்ளி நான் நிறைய பொரிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்போ அதனால் ஒரு சிட்டிகை உள்ளி, அதுவும் பார்த்தீங்கன்னா பிறகு இஞ்சி பாருங்கள். இஞ்சியும் உடம்புக்கு ஆரோக்கியம், அதனால் நான் கூட இஞ்சி தான் போடுறேன். அதுவும் கொஞ்சம் லேசாக வதங்கட்டும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் கறி இல்லைன்னு சொன்னால் இப்போ ஒரு வெள்ளை சோற்றோட இந்த கத்தரிக்காய் தொக்கை வச்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சேர்ந்துருக்கு. அதோட ஒரு முட்டை அவியலும் இருந்தால் வேறு லெவலாக இருக்கும். அந்த மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது நல்லா கொஞ்சம் பொரிஞ்சிட்டுது. கருவேப்பில்லை சேர்த்துருக்கேன், 2 பிடி கருவேப்பில்லை. காரத்துக்கு வெட்டுத்தூள் சேர்த்துருக்கேன், அதாவது கட்டத்தூள், கட்டத்தூளுண்டா வெட்டுத்தூளுண்டு சொல்வினோம். மஞ்சத்தூள், சீரகத்தூள், உப்புத்தூள் இது மூன்று தான் சேர்க்குறேன். வேறு எதுவும் நான் சேர்க்க இல்லை. சீரகத்தூள், உப்புத்தூள், மஞ்சத்தூள் அதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவோம். கத்தரிக்காய் மலிகிற நேரம், இந்த விலை குறைவாக விற்கிற நேரம் இப்படி செய்து வைத்து கொண்டால் நல்ல தேவையான நேரம் நாங்கள் சாப்பிடலாம்.
அதுக்கு பிறகு நான் 2 டீஸ்பூன் தக்காளி பேஸ்ட் எடுத்து லேசாக கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் நான் இதில் சேர்க்குறேன். அது கொஞ்சம் நல்லா அதுவும் கொதிக்கட்டும். தக்காளி பழம் சேர்க்கலாம். தக்காளி பழம் சேர்த்தா நாங்கள் வச்சு சாப்பிட இயலாது. நாங்கள் இப்படி தக்காளி பேஸ்ட் சேர்த்தோம்னு சொன்னால் பழுதடையாமல் இருக்கும். நான் இதை இப்படி செய்து இப்போ போத்தலில் தான் போட்டு வைப்பேன். தேவையான நேரம் நாங்கள் எடுத்து சாப்பிட்றதுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்க வேணும். இனிப்புக்கு கொஞ்சம் சீனி சேர்க்குறேன். காரத்துக்கு கட்டத்தூள் சேர்த்துருக்கிறேன். புளிப்புக்கு மாங்காய் சேர்த்துருக்கிறேன். அந்த மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு நாங்கள் பொரித்து வச்சிருக்கிற எல்லாத்தையும் நாங்கள் இப்போ இந்த கலவையோடு சேர்ப்போம். கத்தரிக்காய் பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு தடவை இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கள். செய்து ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்கள். பழுதே ஆகாது, நல்லா தான் இருக்கும், சுவையும் மாறாது. நான் இது 3ஆம் தடவை 4ஆம் தடவை செய்கிறேன். பிடிச்சிருந்தது. அப்போ திரும்பவும் செய்ய சொன்னவங்க. அப்போ அதனால் நான் திரும்பவும் இன்றைக்கு நான் இந்த கத்தரிக்காய் தொக்கு செய்கிறேன். இப்போ இதில் நான் சேர்த்துருக்கிறேன் கத்தரிக்காய், மாங்காய், உள்ளி, வெங்காயம் எல்லாம் சேர்த்து இப்போ நல்லா கிளற வேணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா இருக்குது. கட்டத்தூள் எல்லாம் சேர்த்துருக்கிறேன். நல்லா காரமாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா இருக்குது. பாருங்கள், நாங்கள் இப்படி செஞ்சா பிறகு இப்போ இதை நாங்கள் செய்து எடுத்துட்டு ஆற வைக்க வேணும். ஆற வச்சு அதுக்கு பிறகு தான் நாங்கள் போத்தலில் சுத்தமாக கழுவி சுடுதண்ணியில் அவிச்செடுத்த போத்தில தான் நாங்கள் போட்டு வைக்க வேணும். ஃப்ரிட்ஜில் ஈரமான கரண்டிகள் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. கையாலையும் நாங்கள் போத்தலில் அடைச்சி வச்சோம்னு சொன்னால் கையெல்லாம் போட்டு எடுக்கக்கூடாது. ஈரம் இல்லாத கரண்டியால் தான் நாங்கள் எடுக்க வேணும். அப்போ தான் பழுதடையாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா இதாகிட்டுது. நான் அதை ஒரு டிஷ்ஷுக்கு மாற்றிருக்கிறேன். இப்போ இது நல்லா ஆறினா பிறகு நான் போத்தலில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைப்பேன். இந்த கத்தரிக்காய் தொக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. சப்போர்ட் பண்ணுற அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி.